வா வா, உள்ள வா பாப்பா வா. வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன் தானே, உள்ள வா. இங்கே உட்காரக்கூடாது, வா. இங்கே உட்காந்து என்ன பண்ணுற? ஆ வா, உள்ள வா பாப்பா.
விடுமா, போடுமா.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டு யாராவது இப்படி உட்காருவாங்களா?
யாரும் இல்லை இல்லை போ.
யாரும் இல்லை, வா. இப்போ நான் போய் அனுப்பி விட்டா தான் வருவாங்க. நட நட, உள்ள நட நட நட, போலாம் நட. பார்த்தியா, இதே பழக்கமாக வச்சுருக்கா தானே. ஆ ஏ பிங்கிமா, எவ்வளோ தூரம் போயிட்டு வந்தீங்க? ம் யாரும் இல்லை அங்கே, ஒருத்தரும் இல்லை. போ, நட போ. வாடா இங்கே. ஏன் இந்த நேரத்தில் வெளியில் வந்து கத்திட்டு இருக்கிற? பிங்கிமா, என்ன இருக்குங்க?